அன்பான ஹோம்ஸ்டே உரிமையாளர்களே, உங்கள் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல தயாரா? இன்று விருந்தினர்களை ஈர்ப்பதற்கான சில முக்கியமான வழிகளைப் பற்றி பேச விரும்புகின்றேன். முதலில் நாம் தொடர்பாடலை பற்றி பேசலாம். தனிப்பட்ட செய்தியரங்குகள் முக்கியம். பொதுவான மின்னஞ்சல்களை அனுப்பாதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் விருந்தினர்களை சிறப்பாக உணர்த்தும் வகையில் செய்திகளை உருவாக்குங்கள். அவர்களின் பெயர்களை குறிப்பிடுவதோடு அவர்களின் முன்பதிவு விவரங்களை குறிப்பிடுங்கள். அவர்களின் பயணத் திட்டங்களை பற்றியும் கேளுங்கள். இது நீங்கள் அவர்களுக்காகவே அக்கறையுடன் செயல்படுகிறீர்கள் என்பதை காட்டும். இப்போது கேள்விகளுக்கு பதிலளிப்பது பற்றி பேசுவோம். நேரம் மிகவும் முக்கியம். நீங்கள் எவ்வளவு விரைவாக பதிலளிக்கிறீர்களோ அதுவே சிறந்தது. விருந்தினர்கள் துரிதமாக பதிலளிப்பதை விரும்புகிறார்கள். இது நீங்கள் அவர்களுக்கு உதவ தயாராக இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையை தருகிறது. உங்கள் மொபைலில் அல்லது லேப்டாப்பில் அறிவிப்புகளை அமைத்து சுலபமாக பதிலளிக்கக்கூடியவராக இருங்கள். விருந்தினர்கள் தங்கும் காலத்தில் அவர்களுடன் தொடர்ந்து தொடர்பாடலில் இருப்பது மிகச் சிறப்பான அம்சமாகும். ஒரு எளிய செய்தி அல்லது தொலைபேசி அழைப்பின் மூலம் அவர்கள் வசதியாக உள்ளார்களா, அவர்களுக்கு தேவையான அனைத்தும் உள்ளதா என்று உறுதி செய்து கொள்வது பயனளிக்கக்கூடியது. இது உங்கள் அக்கறையையும் உண்மையான சேவையின் நம்பகத்தன்மையையும் காட்டும். அவர்களின் தேவைகள் அல்லது கேள்விகளுக்கு உடனடியாக பதிலளிக்கவும். இது ஒரு நல்ல தங்குதிடலை மிகச் சிறந்ததாக மாற்றும். அவர்கள் தங்கும் காலத்தின் முடிவில் உங்கள் ஹோம் ஸ்டேவை தேர்ந்தெடுத்ததற்காக அவர்களுக்கு நன்றி சொல்ல மறக்காதீர்கள். ஒரு மனமார்ந்த நன்றி குறிப்பு அல்லது சிறிய பரிசு அவர்களின் மனதில் நீண்டகால நினைவாக இருக்கும். மேலும் அவர்களின் சிறந்த ஆலோசனை மற்றும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வரவேற்கவும். நீங்கள் மேலும் எவ்வாறு மேம்படுத்த முடியும் என்பதை கேட்டுக்கொள்ளுங்கள். இது அவர்களின் கருத்துக்களை மதிக்கிறீர்கள் என்பதை காட்டுவது மட்டுமல்ல, உங்களின் சேவைகளை தொடர்ந்து மேம்படுத்தவும் உதவும். கடைசியாக மதிப்பீடுகளை பற்றி பேசுவோம். இது வியாபாரத்திற்கு மிகவும் முக்கியம். விருந்தினர்களை அவர்களின் அனுபவங்களை ஆன்லைனில் பகிர்ந்து கொள்ள ஊக்குவிக்கவும். நேர்மறையான மதிப்பீடுகள் சக்தி வாய்ந்த சாட்சியங்களாக இருக்கும் மற்றும் அதிக முன்பதிவுகளை ஈர்க்கும். மதிப்பீடுகளுக்கு பதிலளிக்கவும். நேர்மையான பாராட்டுகளுக்கு நன்றி தெரிவித்து எதிர்மறையான கருத்துக்களில் உள்ள குறைகளை சீர்திருத்தமான முறையில் அணுகுங்கள். இது உங்களின் ஆர்வத்தை மற்றும் அனுபவத்தை மேம்படுத்தும் நோக்கத்தை காட்டும்.
ஆகவே இவை அனைத்தையும் மீண்டும் பார்ப்போமானால், உங்கள் செய்திகளை தனிப்பட்ட செய்தி அரங்குகளாக மாற்றுங்கள், விரைவாக பதிலளியுங்கள், தொடர்ந்து தொடர்பாடலில் இருங்கள், நன்றியை வெளிப்படுத்துங்கள் மற்றும் மதிப்பீடுகளை ஊக்குவியுங்கள். இந்த அம்சங்களில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் ஹோம்ஸ்டே வியாபாரம் செழிக்கத் தொடங்கும். ஆர்வமாக கேட்டதற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியான ஹோஸ்டிங் அனுபவம் அமைய வாழ்த்துக்கள்.